selvaperunthagai ஆப்பு, காங்கிரசிலிருந்து நீக்கமா? டெல்லி அடித்த எச்சரிக்கை மணி. 2 மாதங்களுக்கு முன்னர் மும்பை வழியாக லண்டனுக்கு சென்றுள்ளார் selvaperunthagai. இதனை மோப்பம் பிடித்த ஐபி அதிகாரிகள் டெல்லிக்கு நோட்டம் போட்டுள்ளனர். மேலும் அடிக்கடி சீக்கிரட்டாக வெளிநாடுகளுக்கு அவர் சென்று வரும் மர்மம் என்ன என தீவிர கண்காணிப்பில் உள்ளார் selvaperunthagai. இந்த நிலையில் தலைவர் பதவியில் இருந்து நீக்க வேண்டும் என போர்க்கொடி தூக்கி தமிழக காங்கிரசார் டெல்லிக்கு படையெடுத்திருப்பது சத்தியமூர்த்தி பவனில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழக congress தலைவர் செல்வ பெருந்தகையின் மீது அண்மை காலமாக போலி உறுப்பினர் சேர்க்கை, நன்கொடை வசூலிப்பு, ஆதரவாளர்களுக்கு மட்டுமே பதவி உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுக்களை சொந்த கட்சியினரை கிளப்பி வந்தது பரபரப்பை ஏற்படுத்தி வந்தது. இந்த நிலையில் 18/2/2024 அன்று சென்னை மாநகராட்சி congress தலைவரும் வடசென்னை மாவட்ட congress தலைவருமான திரவியம் தலைமையில் 30க்கும் மேற்பட்ட மாவட்ட தலைவர்கள் செல்வ பெருந்தகையை உடனடியாக மாநில தலைவர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என அகில இந்திய congress தலைமையிடம் கடிதம் கொடுத்திருக்கின்றனர். நீண்ட காலமாகவே selvaperunthagai மாணிக்கம் தாகூருக்கு இடையே மோதல் நிலவி வருகிறது. கடந்த சட்டப்பேரவை தேர்தலில் 18 இடங்களில் congress வென்றது. அப்போது சட்டப்பேரவை congress தலைவர் பதவியை பிடிக்க பிரின்ஸ், விஜயதரணி, முனிரத்னம், ராஜேஷ்குமார், selvaperunthagai ஆகியோரிடையே கடும் போட்டியானது நிலவியது. இவர்களில் ராஜேஷ்குமாரை தலைவராக்க மாணிக்கம் தாகூர் தீவிரமாக முயன்றார். ஆனால் கார்கே ரூட்டில் பதவியை பிடித்தார் selvaperunthagai. பின்னாளில் மாநில தலைவராகவும் ஆகிவிட்டார். அதன் பிறகு கட்சியில் மாணிக்கம் தாகூரின் ஆதரவாளர்களை ஓரம் கட்ட தொடங்கினார். இது மாணிக்கம் தாகூர் தரப்பை கொதிப்படைய செய்தது. இந்த சூழலில்தான் திருப்பரங்குன்றம் கோயிலில் வழிபாடு சர்ச்சை வெடித்தது. உடனே மத நல்லிணக்க வழிபாடு நடத்தப்படும் என்று தட்டாலடியாக அறிவித்தார் selvaperunthagai. அந்த பகுதி விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதிக்குள் வருகிறது. இதனையடுத்து செல்வ பெருந்தகையை தொடர்பு கொண்டு பேசிய மாணிக்கம் தாகூர், congress கட்சி சிறுபான்மையினருக்கு ஆதரவாக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறது, அதனால் இந்த விஷயத்தில் நாம் எதுவும் செய்ய வேண்டாம் என தெரிவித்திருக்கிறார். அதற்கு பெருந்தகை மறுப்பும் தெரிவித்திருக்கிறார். இதில் இருவருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனையடுத்து பெருந்தகை குறித்து டெல்லி தலைமையிடம் புகார் அளித்தார் தாகூர். திராவிட மாடல் ஆட்சியை காமராஜர் ஆட்சியாக பார்க்கிறோம் என தெரிவித்திருந்தார். இதற்கு எக்ஸ் பக்கத்தில் எதிர்வினையாற்றிய மாணிக்கம் தாகூர், பெருந்தலைவர் ஆட்சியை பார்க்காதவர், படிக்காதவர், அதை மற்றவருடன் ஒப்பிடுவது தவறு. அன்பு தலைவர் ராஜீவ்காந்தியின் கனவு காமராஜர் ஆட்சி, அது உண்மையான காங்கிரஸ்காரர்களின் கனவு, ஒரு நாள் அது நடக்கும் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் திரவியம் தலைமையில் மாவட்ட தலைவர்கள் டெல்லிக்கு சென்று புகார் கடிதம் கொடுத்திருக்கிறார்கள். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் congress தான் களமிறங்கும் என தொண்டர்கள் அனைவரும் எதிர்பார்த்திருந்தோம். செல்வ பெருந்தகையுமே ஆரம்பத்தில் congress போட்டியிட்ட தொகுதி, எனவே நாங்கள் தான் போட்டியிடுவோம் என்றுதான் பேசி வந்தார். ஆனால் கடைசியில் ஈரோடு கிழக்கில் திமுக போட்டியிடும், அதற்கு நாம் முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று தடாலடியாக அறிக்கை வெளியிட்டு அதிர்ச்சி கொடுத்தார். இந்த முடிவை எடுப்பதற்கு முன்பு தொண்டர்களிடம் ஆலோசனை கூட கேட்கவில்லை. இதனிடையே செல்வ பெருந்தகையை நீக்க டெல்லி முடிவெடுத்துள்ளதாக தெரிகிறது. ஏற்கனவே சீனாவுக்கு அடிக்கடி சென்ற selvaperunthagai குறித்து ஐபியும் விசாரித்து வருவதால் சிக்கலில் சிக்கிக் கொண்டுள்ளார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.